ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஸ்டார் தமிழன். விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கு தமிழக மக்களும் தமிழக விஜயகாந்த் கட்சியுடைய தொண்டர்களும் அஞ்சலி செலுத்திக் கொண்டு இருக்கும் இந்த தருணத்தில் இப்படியெல்லாம் பேசக்கூடாதுதான், ஆனால் மனசு பொறுக்கலையே. விஜயகாந்த் இன்றைய நிலைமைக்கு காரணம் தமிழக மீடியாக்களும் தமிழக மக்களுமே காரணம். அரசியலில் மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்து ஜொலிக்கலாம் என்று வந்த விஜயகாந்த் அவர்களுக்கு தமிழக மக்கள் ஏமாற்றத்தையே கொடுத்தார்கள். தமிழக மீடியாக்கள் விஜயகாந்தை ஓட ஓட விரட்டினார்கள். எப்படியெல்லாம் பேச முடியுமோ அப்படியெல்லாம் கேலி கூத்தாக்கினார்கள். அதுவே அவர் உடலுக்கு மிக பெரிய பிரச்சனையாகிவிட்டது. அதில் நோய்வாய்ப்பட்டவர்தான் கடைசி வரை அவரால் எழுந்திருக்க முடியாமல் போனது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிருக்கு. இந்த மீடியாக்களும் தமிழக மக்களும் விஜயகாந்த் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு அருகதை இல்லாதவர்கள். விஜயகாந்த் நம்முடன் இல்லாமல் போனது எண்ணற்ற விஜயகாந்த் கட்சி தொண்டர்களுக்கு எவ்வளவு கஷ்டமாக இருப்பது புரிகிறது. நீங்கள் எல்லாம் விஜயகாந்த் குடும்பத்துடன் துணை நிற்க வேண்டும். இந்த நேரத்தில் சிலர் சொல்லுகிறார்கள், விஜயகாந்த் அவர்கள் கருணாநிதியுடன் கூட்டணி போயிருக்கணும், விஜயகாந்த் தவறு செய்து விட்டார் என்று. அப்படி கருணாநிதியுடன் கூட்டணி போயிருந்தால் விஜயகாந்த் சினிமாவில் அவர் பேசிய ஊழலுக்கு எதிரான கருத்துக்கள் அனைத்தும் பொய்யாகி இருக்கும். அவர் கொண்ட கொள்கையில் பிடிப்புடன் இருந்தார். கடைசி வரை திமுகவுடன் கூட்டணியில் சேராமல் இருந்தார். விஜயகாந்த் நல்ல மனசுக்கு மக்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தார். அப்படிப்பட்ட மனிதருக்கு மெரினாவில் இடம் கொடுக்க வேண்டும். குடும்பத்திற்காக சொத்து சேர்த்தவன், ஊழல் செய்தவன், தமிழ் இன துரோகிக்கெல்லாம் மெரினாவில் இடம் கொடுத்தார்கள். ஏன் விஜயகாந்த் அவர்களுக்கு இடம் கொடுக்கக்கூடாது? நிச்சயமாக கொடுக்கணும். இதை தமிழக அரசு பரிசீலனையில் எடுத்தால், அரசாணை வெளியிட்டால் மத்திய அரசு நிச்சயமாக உடனடியாக அனுமதி தருவார்கள். நான் உங்கள் ஸ்டார் தமிழன். கெத்தா சொல்வாண்டா ஸ்டார் தமிழன்டா.